Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் வீட்டுக்கு வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ வாஸ்து முறைப்படி அறுபதுக்கு பதினொன்று முப்பதுக்கு இருபது அப்படிங்கிற சைஸில் கேரளா மாடல் ரூஃபிங் வந்து ஜெர்மன் இம்போர்ட்டட் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியுடைய ஷீட்டு போட்டு கேரளா டைப்பில் அழகான முறையில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற அப்டேட் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா ஈஸியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ரூ அந்த டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி கேரளா மாடல் ரூஃபிங் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து அமைச்சு கொடுத்துருவோம் இந்த மாதிரி ரூஃபிங்கை. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் பார்த்து தான் காண்டாக்ட் பண்ணியிருந்தார். Because இவர் பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸாக நம்ம யூடியூப் வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்த கஸ்டமர் தான். உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேங்க, நம்ம வீட்டு வேலை முடிஞ்சது நீங்கள் வந்து பார்த்துட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி அதுக்கப்புறம் நாங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வாஸ்து முறைப்படி இந்தந்த மாடலில் போட்டால் ரெண்டு டைப்லையும் பார்க்குறதுக்கு அகல பகுதியிலையும் நீள பகுதியிலையும் இந்த மாதிரி போட்டால் பார்க்குறதுக்கு லுக்காக தெரியும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா அவருக்கு அக்செப்டடாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்ட்டை நாங்கள் உள்ள வாஸ்துப்படி போட்டுட்டாலுமே ஷெட்டை வெளியே எக்ஸ்டென்ஷன் பண்ணி நிறைய மாற்றங்களை கொண்டுட்டு வந்து இந்த ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான ரூஃபிங் மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இங்கே போட்டிருக்க ரூஃபிங் பார்த்தீங்கன்னா ஷீட் மட்டும் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஓடு போட்டும் போடலாம், ஃபால் சீலிங் ஓடும் போடலாம், டபுள் ஓடு, செராமிக் ஓடு எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரூஃபிங் போடணுன்னா கண்டிப்பாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரூஃபிங்கில் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன், கேளுங்க. மேலே யூஸ் பண்ணியிருக்கிற பைப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Apollo square tube I S I M S pipe use பண்ணியிருக்கோம். ஷீட்டை பற்றி சொல்லவே தேவையில்ல. அது வந்து ஒரு மேட் ஃபினிஷிங் ஷீட்டுங்க. இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி, கலர் போகாது, உங்களுக்கு துரு பிடிக்காது. அப்படியே இப்போ என்ன அவுட்புட் இந்த கலர் அப்படியே இருக்குதோ அதே மாதிரி தான் டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சும் அதே கலர் மாறாமல் அப்படியே தான் இருக்கும், துருவும் பிடிக்காது. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டில் மெக்னீசியம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதனால் என்னென்னா ஷீட் வந்து துரு பிடிக்காது. ஸோ மற்ற ஷீட்டு யூபிவிசியோ மற்ற ஷீட்டுங்கள்லாம் கம்பேர் பண்ணுறத கம்பேர் பண்ணுறப்ப இதில் சவுண்டு வந்தாலும் பார்க்குறதுக்கு லுக்காகவும் அதே சமயம் ரொம்ப லைஃப் ஸ்பேன் அதிகமாகவும் இருக்குது. அதனால் மற்ற சீட்டுகளை கம்பேர் பண்ணும்போது இதில் சவுண்டு ஒன்று வருது அப்படிங்கிறது தானே பிரச்சனை. மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் தப்பாக தோணலை. ஒரு மணி நேரம் மழை பெய்யறதுனால அந்த டோட்டலாக லுக்கும் மாறிடுது, அந்த கலர் ஃபேடிங்கும் ஆகிடுது, துரு பிடிக்குது. அப்படிங்கிறப்ப எங்களுக்கு இது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்படி அப்படி இருக்கிறனால இந்த ரூஃபிங்கை வந்து ப்ரிஃபர்டாக நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதே நீங்கள் யூபிவிசி கம்பேர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு லுக்கு கிடைக்காது. ஆனால் சவுண்டு ஒன்று வராது. பிளாஸ்டிக் மேலே மழை பெய்யும் போது சவுண்டு கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக் சவுண்டு மட்டும் தான் கேட்கும். ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா சவுண்டு வரும். ஆனால் இப்போ என்ன லுக்கில் இந்த அவுட்புட்டில் இருக்குதோ அதே மாதிரி இருக்கும். இப்போ இந்த லுக்கில் வந்து யூபிவிசி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இந்த ஓடோட அந்த அச்சு லைவ் வந்து கண்டிப்பாக அதில் இருக்காது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ரூஃபிங் வந்து ப்ரிஃபர்டாக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் டிசைன்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து தாம்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. அதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபைபர் மெட்டீரியல், இது வந்து மழைக்கோ அந்த வெயிலுக்கோ ஒன்றும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரூ எல்லாமே கோரோஷீல்டு ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் இருக்கிற கம்பெனிகள்லேயே டாப் டாப் ஸ்க்ரூ. அது வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாகவே அவங்க வந்து வாரண்டி கொடுத்துட்றாங்க. ஏன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்து உப்பு நீரில் வச்சுருந்தாலுமே அந்த ஸ்க்ரூ வந்து துருப்பிடிக்காது அப்படிங்கிற சர்டிஃபிகேட் உள்ள ஒரே கம்பெனி வந்து கோரோஷீல்டு கம்பெனி மட்டும்தான். ஸோ அந்த ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றவங்களை விட எங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, நாங்கள் அதிக அளவில் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். சீட்டுக்கு சீட்டுக்கு ஜாயிண்ட்டுக்கு தனிப்பட்ட முறையில் ஸ்பெஷல் ஸ்க்ரூவில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது செட்டு வந்து நல்லா ஃபினிஷிங்காக வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, மெட்டீரியல் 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 ஒரு பக்கம் இருந்தாலும் குவாலிட்டியாக பண்ணுறதுக்கு ஆள் இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒருத்தர் கால் பண்ணுறாரு, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கால் பண்ணுங்க, உங்களுக்கு நீங்கள் வந்து ரேட் அதிகமாக சொன்னீங்க, வேறு ஆள் வச்சு போட்டேன், நல்லா இல்லை, வந்து பிரித்து போட்டு நீட்டாக வேலை செஞ்சு கொடுத்துட்டு போங்கன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் ஃபோன் பண்ணி, இல்லைங்க இந்த மாதிரி உங்கள்கிட்ட கொட்டேஷன் கேட்டிருந்தோம், நீங்கள் ரேட் அதிகமாக சொன்னீங்க, அதனால் வெளியில் கொடுத்தோம், போ ஃபோனு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை காசு வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாங்க, இல்லை ஃபினிஷிங் செய்ய தெரியல, இல்லை ஒடுக்குறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது, ஹெல்ப் பண்ண முடியுமா, லீக்கேஜ் ஆகுது, இப்படிலாம் கேட்குறீங்க. இதுக்கான காரணம்லாம் என்ன தெரியுங்களா? நீங்கள் காசு கொடுக்குற முக்கியத்துவம் தான். நீங்கள் ஒரு வேலை செய்ய வரீங்க, வேலைக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும். காசுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அப்புறம் எப்படி பண்ண முடியும்? இப்போ என்னோடய வேலையில் வேலைகள் குறையில்லை, ஒழுக்கமும் குறையில்லை, ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குது, பொருள் தரமாக இருக்குது. அப்போ என் சைடு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்போ ரேட்டு ஒன்று தான் மிஸ் ஆகுது இல்லையா? ரேட்டு மட்டும் அதிகமாகுதுங்கிறப்ப அப்போ என் மேலே மிஸ்டேக் இல்லை, நான் கரெக்டாக தான் இருக்கிறேன். அப்போ ஒரு வேலை செய்ய வந்தவங்க நீங்கள் வேலையை பார்க்கணுமா காசை பார்க்கணுமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. நான் ஓப்பனாக ஒரு ஃப்ராங்காக ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? காஸ்ட் எனக்கு கம்மியாக வேணும் அப்படின்ட்டா கண்டிப்பாக கேஎம்சி ரூஃபிங் கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஆனால் எனக்கு காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னு நினச்சின்னா கண்டிப்பாக எனக்கு கூப்பிடுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் நான் வந்து செஞ்சு தரேன். நன்றி, வணக்கம்.